காளான் குழம்பு கறி குழம்பு டேஸ்ட்டில் இது பார்த்திங்கன்னா chapati, பூரி, idli, dosa, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு பேனில் பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் ரெண்டு பச்சை மிளகாயும் கொஞ்சமாக பூண்டு, வெள்ளை பூண்டும் சேர்த்துட்டு ஒரு ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கசகசா இதை சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இது கூட ரெண்டு தக்காளி சின்ன சைஸ் சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்துட்டு இது ஆற வச்சு மிக்சியில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு இது கூட ஒரு பத்து இலை புதினா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் இது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த அரைச்ச இந்த விழுதியும் சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இது கூட ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு காளானை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துருவோம். சும்மா கம கமன்னு காளான் குழம்பு ரெடிங்க. மல்லி இலை போட்டு இறக்கிடலாம்.